அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத், அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய மார்க்க விளக்க வகுப்பில் இஸ்லாம் எமக்கு சில சலுகைகளை, சில இலகுபடுத்தல்களை எமது மார்க்கத்திலே எமக்கு அல்லாஹ் தாலா அருளாக தந்திருக்கிறான். எனவே இஸ்லாத்தில் சில சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய இயற்கை இயல்பை கருத்தில் கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கேற்றால் போல் சில சலுகைகளை, சில மாற்று வழிகளை இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறது. உது செய்ய முடியாத சந்தர்ப்பங்களில் சக்தி பெறாதவர், நோயாளி அல்லது தண்ணீர் கிடைக்காத பட்சத்தில் தயமம் செய்வார். அதே போல பிரயாணத்தில் கடமையான தொழுகைகளை சுருக்கி சேர்த்து தொழுவதற்கான வழிமுறைகள், அதே மாதிரி ரமலானில் நோன்பு பிடிக்க சக்தி பெறாதவர்கள் நோன்பை மற்றைய காலங்களில் கதா செய்வதற்கான வழிமுறைகள், இப்படி இஸ்லாம் மனித இயல்புக்கேற்ப அவனுடைய பலகீனத்தை கருத்தில் கொண்டு அதற்கேற்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில சலுகைகளை, வழிமுறைகளை எமக்கு வகுத்து தந்திருக்கிறான். அந்த வரிசையில் ஒன்றுதான் தொழுகையிலே ஏற்படக்கூடிய மறதி. மனிதன் மறதிக்கும் அவசரத்துக்கும் மறதிக்கும் மத்தியிலே படைக்கப்பட்டிருக்கிறான். சில போது அந்த மறதி என்பது தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு காரியம், ஒரு நிகழ்வு. இது ஒரு மனிதனுடைய தொழுகையிலே ஏற்பட்டால் அவன் என்ன செய்ய வேண்டும்? தொழுகையே முறிந்து விடுமா? தொழுகையே பாத்திலாகி விடுமா என்று கேட்டால் இஸ்லாம் அதற்கு மிக அழகான வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அதற்கான அழகான சில சட்ட ஒழுங்குகளை இஸ்லாம் வகுத்து வைத்திருக்கிறது. ஒருவர் தொழுகையிலே மறதியாக ஒரு செயலை தொழுகையில் உள்ள கடமைகளில், ருக்குன்களில் அல்லது வாஜிபுகளில் அல்லது சுன்னத்துகளில் ஏதாவது ஒன்றை விட்டால், சுன்னத்து விட்டால் அது சஜிதா சஹு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தொழுகையுடைய ருக்குன்களில், வாஜிபுகளில் ஏதாவது ஒன்று விடுபட்டால் மறதியாக அதற்காக அவர் 2 சுஜூதுகள், அவர் அத்தஹியாத்து ஓதிவிட்டு சலாம் கொடுப்பதற்கு முன்னால் ரெண்டு சுஜூதுகள் செய்துவிட்டு சலாம் கொடுப்பார். இதை நாங்கள் அன்றாடம் எங்களோட ஜமாத்து தொழுகைகளில் இமாம் சில நேரம் தவறு விடுகிற நேரம் அதை நாங்கள் பார்த்திருப்போம். அதே போல் தனிமையிலே நாங்கள் தொழுகின்ற பொழுதும் எமக்கு தொழுகையிலே தவறுகள் ஏற்பட்டால் நாங்கள் அதை செய்திருப்போம். அதற்கான வரையறைகள் என்னென்ன சந்தர்ப்பத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்ற செய்தியைத்தான் இன்றைய எமது வகுப்பிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். அந்த வரிசையில் மறதிக்கான சுஜூத் செய்வதற்கான காரணங்கள் மூன்றாக ஹதீஸ்களில் இருந்து இஸ்லாமிய அறிஞர்கள் அதை எங்களுக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். முதலாவது அஸ்ஸியாதா, தொழுகையில் ஏதாவது ஒன்றை அதிகப்படுத்தினால் அதற்காக மறதிக்கான சுஜூது ரெண்டு சுஜூது செய்ய வேண்டும். அது சலாம் கொடுத்ததன் பின்னால் செய்ய வேண்டும். அதே போல ஏதாவது ஒன்றை குறைத்தால் குறைந்து விட்டதென்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அவரும் அந்த குறையை வாஜிபாக இருந்தால் அந்த குறையை செய்ய வேண்டிய அவசியமில்லை. ருக்குன் ஒன்று விடுபட்டால் அந்த குறையை நிறைவு செய்துவிட்டு அவர் என்ன செய்வார்? மறதிக்கான சுஜூது சலாம் கொடுப்பதற்கு முன்னால் செய்வார். மூணாவது காரணம், சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. 4 ரக்காத்தா 3 ரக்காத்தா, அத்தையகத்து ஓதினா இல்லையா என்ற சந்தேகம். இவைகள் சந்தேகம் ஏற்பட்டால் அதற்காக அவர் என்ன செய்ய வேண்டும், அதிலே அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த மூன்று வகையான காரணங்களுக்காக மறதிக்கான சுஜூத் செய்யலாம். ஒருவர் வேண்டுமென்றே தொழுகையில் ஒன்றை கூட்டி தொழுதால், கூட்டி செய்தால், நன்மை எதிர்பார்த்து செய்தால் பாத்திலாகிவிடும். அதற்கு மாற்றமாக மறதியில் ஒன்றை கூட்டினால் அல்லது குறைத்தால் அல்லது சந்தேகமான நேரங்களில் அவர் என்ன செய்ய வேண்டும்? இந்த சஜதா சஹு மறதிக்கான சுஜூது ரெண்டு சுஜூதுகள் செய்ய வேண்டும். சரி, இமாம் ஜமாத்தோடு தொழுகிற நேரம் இமாம் மறந்தால் தான் சஜதா சஹு. இமாம் ஜமாத்தோடு தொழுகிற நேரம் மௌமூம்கள் ஏதாவது ஒன்றை மறந்தால் அதற்கு சஜதா சஹு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இமாமுடைய அந்த தொழுகை எமக்கு வந்து சேர்ந்துவிடும். தனிமையிலே நாங்கள் தொழுகின்ற பொழுது ஏதாவது ஒன்றை நாங்கள் மறந்து குறைத்தாலோ கூட்டினாலோ அல்லது சந்தேகம் ஏற்பட்டாலோ அந்த சந்தர்ப்பங்களில் தான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மறதிக்கான சுஜூது செய்ய வேண்டும். சரி, தொழுகையில் ஏதாவது ஒன்றை அதிகப்படுத்தி நாங்கள் செய்துவிட்டால் அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சலாம் கொடுத்ததன் பின்னால் ரெண்டு சுஜூதுகள் மறதிக்கான சுஜூதுகள் செய்து திருப்பவும் சலாம் கொடுக்க வேண்டும். சரி, இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால் புகாரியில் 482வது இலக்கத்திலையும் முஸ்லீமில் 573வது இலக்கத்திலையும் ஒரு செய்தி பதிவாகி இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஹர் அல்லது அசர் தொழுகையிலே அல்லாஹ்வின் தூதர் என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு ரக்காத்தை வந்து அதிகப்படுத்தி விட்டார்கள்.
அந்த நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஞாபகப்படுத்தப்படுகிறது. தொழுகை தொழுது சலாம் கொடுத்ததன் பின்னால், ஞாபகப்படுத்தப்பட்டதன் பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 சுஜூதுகள் செய்து சலாம் கொடுத்தார்கள் என்று ஹதீஸ்ல வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இப்னு அப்பாஸ், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஹருடைய நேரத்தில் 5 ரக்காத் தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு எழும்பி போயிட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கப்பட்டுச்சு, தொழுகை என்னது கூட்டப்பட்டதா அல்லது தொழுகையில் என்னது நீங்கள் என்னது கூட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்குற நேரம் ரசூல்லா என்ன நடந்துச்சுன்னு கேட்குறேன்னா, நீங்கள் 5 தொழுவிச்சிங்க அப்படின்னு சொன்னார்கள். அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிப்லாவை முன்னோக்கி 2 சுஜூதுகள் செய்தார்கள் என்ற ஹதீஸ் புகாரியில் 404, முஸ்லீமில் 575வது இலக்கத்தில் வருது. அப்போ தொழுகையில் ஒருவர் மறதியாக ஒரு ரக்காத்தை கூட்டி தொழுதால் அல்லது ஒரு அத்தஹியாத்தை கூட்டினால், ருக்குன்களில் கூட்டினால் அவங்க என்ன செய்யணும்? அதை மறதி சலாம் கொடுத்ததன் பின்னால் செய்யணும். சரி, இந்த சஜிதா சஹு சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் செய்கிறதா முன்னால் செய்கிறதான்றதுல உலமாக்களுக்கு மத்தியில் சில கருத்து முரண்பாடுகள் இருக்குது. முன்னால் செய்தாலும் பின்னால் செய்தாலும் கூடும், ரெண்டுக்கும் ஆதாரம் இருக்கிறது என்று அறிஞர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்குறோம். எனவே கூடுதலாக செய்தால் சலாம் கொடுத்ததன் பின்னால், ஒன்று கூட்டினால் சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் சஜிதா சஹு செய்ய வேண்டும் என்றும், குறைவாக செய்தால் அல்லது சந்தேகம் ஏற்பட்டால் அவருங்க எனது சலாம் கொடுக்க முன்னுக்கு செய்யணும் என்றும் அதற்கான ஆதாரங்களை சொல்கிறாங்க. ரெண்டுக்குமே ஆதாரத்தில் இடன்பாடுகள் இருக்குது. சரி, அதே போல் தொழுகையில் ஏதாவது ஒன்றை நாங்கள் குறைத்தால், முதலாவது ரக்காத்தில் ஒரு ரக்காத்தை குறைச்சிட்டாரு அல்லது சுஜூதை குறைச்சிட்டாரு, ஒரு அத்தஹியாத்து ஓதல்ல, நடு அத்தஹியாத்து, இப்படி ஏதாவது ஒன்று நடந்தால் அவர் என்ன செய்வார்? அவர் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் 2 சுஜூதுகள் அவர் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் பார்க்குறோம். அடுத்ததாக ருக்கூன்கள் ஏதாவது அவர் குறைத்து விட்டால் அந்த ருக்கூன் அவர் செய்யணும். உதாரணமாக கடைசி அத்தியாத்து ஓதாமல் சலாம் கொடுக்க இயலாது, எப்படியுமே கடைசி அத்தியாத்து ருக்கூன், கடைசி அத்தியாத்து அவர் வருவார், எங்கே சுற்றினாலும் எத்தனை ரக்காத் தொழுதாலும் லாஸ்ட்டுக்கு வருவார். அப்போ இமாம் ஜமாத்தோடு இருக்கிற நேரம் இமாமுக்கு தவறு ஏற்பட்டால் மௌமூன்கள் என்ன செய்வாங்க? அதை மௌமூன்கள் அதை சுபஹானல்லாஹ் என்ற மூலம் அதை சுட்டி காட்டுவாங்க. பெண்களாக இருந்தால் தனது அந்த தக்பீர் கட்டி கொண்டிருக்கிற நேரம் தனது அந்த கையை இப்படி தட்டி சத்தம் காட்டுவாங்க.
ஆண்கள் சுபஹானல்லான்னு சத்தமிட்டு சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் இமாம் புரிஞ்சு கொள்வார், ஏதோ ஒன்று குறைஞ்சிருக்குது அல்லது கூட்டி இருக்குதுன்னு விளங்கி அதை செய்வார். இமாமுக்கும் மஅமூம்களுக்கும் ரெண்டு பேருக்குமே சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் தான் ஞாபகம் வருது, அல்லது இமாம் சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் தான் யாராவது ஒருத்தர் சொன்னாங்க, அல்லது இமாமுக்கு ஞாபகம் வந்தால் என்ன செய்யணும்? ரெண்டு சுஜூது விடுபட்டால், ஒரு ரக்காத்தே விடுபட்டுட்டுண்டா ஒரு ரக்காத்தை தொழுதுட்டு என்ன செய்வார்? இதாக்குவார். இல்லை என்றிருந்தால் ரெண்டு சுஜூதுகள் மாத்திரம் செய்வார். அப்போ அந்த பகுதியை நாங்கள் பார்க்கணும். அடுத்தது, சந்தேகம் ஏற்பட்டால் 4 3 நாங்கள் குறைஞ்சத்தில் உறுதியாகிக் கொள்ளணும். 4 3 சந்தேகம் வந்தால் 3 தான் தொழுதிக்கிறேன் என்று உறுதிப்படுத்தி கொண்டு இன்னொரு ரக்காத்தை தொழுதுட்டு சலாம் கொடுப்பறதுக்கு முன்னால் ரெண்டு மறதிக்கான சுஜூது செஞ்சுட்டு சலாம் கொடுக்குறது. அப்போ இந்த வழிமுறைகளை நாங்கள் என்ன செய்யணும்? பேணிக்கொள்ளணும். இதுதான் மறதிக்கான சுஜூதுக்குரிய சில சட்டங்கள், ஒழுங்குகள். இந்த அடிப்படையில் நாங்கள் தொழுகையில் ஏதோ ஒன்று கூட்டினாலோ அல்லது குறைத்தாலோ அல்லது சந்தேகம் ஏற்பட்டாலோ நாங்கள் என்ன செய்யணும்? சலாம் கொடுப்பதற்கு முன்னால் ரெண்டு சுஜூதுகள், மறதிக்கான சுஜூது, அந்த சுஜூதில் எந்த ஒன்றும் ஓத வேண்டிய அவசியம் இல்லை. ஓதுறதுக்கான சுபஹான மன்லா எனாமு வலா யசூன்னு ஒரு துவா சொல்லுவாங்க. அந்த துவா அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. வளமையாக சுபான் ரப்பில் ஆலா சுபான் ரப்பில் ஆலா என்றதையே என்ன செஞ்சு கொள்ளலாம், சுஜூதில் ஓதிக்கொள்ளலாம். வேறு விசேஷமான எந்த துவாக்களும் அதுக்குண்டு வரல. அப்போ மறதிக்கான சுஜூதுக்குரிய அந்த சுருக்கமான விளக்கம் இதுதான். எனவே இப்படியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் அதிகரித்தால் சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் செய்யலாம், அல்லது சலாம் கொடுத்ததுக்கு பிறகு தான் எங்களுக்கு ஞாபகம் வந்தால் அதுக்கு பிறகு என்ன செய்யலாம், ரெண்டு சுஜூது செஞ்சு சலாம் கொடுக்கலாம். அல்லது தொழுகையில் இருக்கக்குள்ள எங்களுக்கு ஞாபகம் வந்துட்டுண்டால் சலாம் அத்தையா தோதிட்டு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால் ரெண்டு சுஜூது செஞ்சுட்டு சலாம் கொடுக்குறது. இது நாங்கள் வளமையாக செஞ்சு கொண்டு வருவோம், வாரம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். எனவே அதில் நாங்கள் தெளிவு பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்வுல உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்திலே அறிந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.